Praise the Lord. இன்னைக்கு சங்கீதம் 107 அதனுடைய 20. அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்பி வைக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை குணமாக்குதல். இயேசு நம்மளை குணமாக்குறவர். இயேசு நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய வியாதிகள், சில வேளைகள்ல சில கஷ்டங்களை நம்ம சந்திக்கிறவங்களா காணப்படலாம். நம்ம வாழ்க்கையில நமக்கு இயேசு அற்புதம் செய்கிறவர். இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு, நான் வசனத்தை அனுப்புவேன். நம்ம சில வேளைகள்ல வியாதி போராட்டம்னு வரும்பொழுது ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவரே எனக்கு இந்த வியாதி மாறட்டும், இந்த பிரச்சனை மாறட்டும். அப்ப நல்லா கவனிங்க, இந்த ஜெபம் பண்ணும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு வசனத்தை ஆண்டவர் கொடுப்பாரு. சில வேளைகள்ல இந்த வசனம்லாம் வரும், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை குணமாக்குவேன். ஆண்டவர் ஏதோ ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். கொடுத்த பின்பு நடக்கிற ஒரு சம்பவம், அந்த வசனத்தை வைத்து தொடர்ந்து நாம ஜெபிக்கிறவங்களா காணப்பட மாட்டோம். ஒரு நாள் வசனத்தை நம்புவோம், அடுத்த நாள் சோர்ந்துருவோம், அடுத்த நாள் அந்த வியாதியினுடைய தாக்கம் காணப்பட்டோன்னே கவலைப்பட்டுருவோம். ஆனா அவர் சொல்றாரு, என் வசனத்தை அனுப்பி நான் உங்களை என்ன பண்ணுவேன், குணமாக்குவேன், உங்களை அழிவுக்கு தப்பி வைப்பேன். அந்த வியாதி எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன், மாற்றுவேன். நல்லா கவனிச்சு பாருங்க, நாகமான் என்கிற ஒரு குஷ்டரோகி யாரை தேடி வர்றாரு அப்படின்னா எலிசாவை தேடி வர்றார். தேடி வந்து அவருக்கு நடந்த சம்பவத்தை நீங்க கவனிச்சு பார்க்கணும். அவர் சொல்றார், நீ இந்த இடத்துல போய் முங்கிட்டு போ அப்படின்னு. அப்ப அவருக்கு தோணுது, அதுல அவருக்கு சரியான உடன்பாடு இல்லை. ஆனா கூட இருக்கவன் சொல்றான், போய் அதை செஞ்சுதான் பார்ப்போமே. ஓகே, போனாரு, அதுல முங்கினாரு. இதுல ரொம்ப முக்கியமான வார்த்தை, அந்த வார்த்தை தேவ மனிதனுடைய தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சதுனால விடுதலை பெற்றார். இன்னைக்கு நம்மளும் சர்ச்சைக்கு போறவங்க, ஜெபம் பண்றவங்க, அநேக கூட்டங்கள்ல கலந்து கொள்றவங்களாய் காணப்பட்டாலும் நமக்கு வார்த்தைக்கு மேல நிறைய வேளைகளை நம்பிக்கை வரல. அந்த வார்த்தையின் வைத்து நாம் ஜெபிக்கிறவங்களாய் காணப்படல. அதனாலேயே சோர்ந்து போயிடுறோம், அதனாலேயே விழுந்து போயிடுறோம். நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த இடத்துல எவ்வளோ நேர்த்தியான ஒரு அற்புதம் நடக்குது. அந்த அந்த வியாதி கண் இமைக்கும் நேரத்துல அவர் அந்த அந்த தண்ணியில போய் முங்கின உடனே ஒரு பெரிய விடுதலையை பார்க்கிறாரு. இன்னைக்கு நமக்கும் அப்படிதாங்க, ஆண்டவர் விடுதலை தர விரும்புகிறார். நீண்ட நாட்களா கண்ணீரோடு இருக்கிறீங்களா? இந்த வியாதி நிமித்தம் சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஐயோ, இந்த வியாதியில அற்புதம் நடக்கல, இந்த வியாதியில மாற்றம் வரல, இந்த வியாதினா நான் இன்னும் கஷ்டப்படுகிறேன் என்கிற ஒரு வேதனைக்குள்ள இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். கர்த்தர் உங்களுக்கு மாற்றத்தை கொடுப்பார். நிச்சயமா இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆகையால் என்ன பண்ணாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. இந்த வசனம் சொல்லுது, அவர் இன்னைக்கு உங்களுக்கு வசனத்தை அனுப்பி இருக்கிறார். நிச்சயமா உங்களை குணமாக்குவார். நீங்க எந்த வேதனையில துடித்து கொண்டிருக்கிறீங்களோ, எந்த வேதனையில அழுது கொண்டிருக்கிறீங்களோ, அதுல இருந்து ஒரு பெரிய விடுதலை இயேசு உங்களுக்கு என்ன பண்ணுவார், கட்டளையிடுவார். நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவர் இன்னைக்கு உங்க வியாதியை மாற்ற போகிறார். ஆண்டவரே, உம்மை துதிக்கிற ஏசப்பா, உங்க கரங்கள் கிருபைகள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுக்கு நன்மையை கட்டளையிடுங்க, கிருபையை கட்டளையிடுங்க, இரக்கத்தை கட்டளையிடுங்க. ஆண்டவருடைய நன்மையின் கரங்கள், கிருபையின் கரங்கள் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். வந்திருக்கிற தகப்பனை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ராஜாவுடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும். ராஜா எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.